Jio அவங்களுடைய 9ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு, ஜியோ வாடிக்கையாளர்களுக்கு வந்து பல்வேறு சலுகையை வழங்கிட்டு வராங்க. 1 2ல் பல்வேறு சலுகை வழங்கிட்டு வராங்க. அதன்படி முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஜியோவோட 349 திட்டம் தான். இந்த திட்டம் வந்து 28 நாட்களுக்கு செல்லுபடியாகும். ஒரு நாளைக்கு 2 GB data வழங்குறாங்க. இது போக மேலேயே வந்து பார்த்துருப்பாங்க, gold plus gift plus Jio phone ட்ரையல்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் டீட்டெயில்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்னென்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றத முழு தகவலையும் வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த ஆஃபரில் பிளான் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலிடிட்டி 28 நாள், மொத்தமாக வந்து 56 GB, ஒரு நாளைக்கு வந்து 2 GB data இலவசமாக பயன்படுத்தலாம். அது போக வந்து SMS வந்து 100 SMS பயன்படுத்திக்கலாம். இது போக வந்து 9th anniversary 9வது பிறந்தநாளை முன்னிட்டு இவங்க என்னென்ன ஆஃபர், ஜியோ ஃபைனான்ஸ் ஆப் மூலயமா வந்து 2% வந்து எக்ஸ்ட்ரா ஜியோ கோல்டு காயின் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு கோல்டு காயின் வந்து 1 ரூபாய்ன்ற மதிப்பில் இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம்னா, இவங்களே வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஜியோ நம்பரை வந்து நீங்கள் கால் பண்ணுறது மூலயமாக வந்து நீங்கள் இதை கிளைம் பண்ணிக்கவும் முடியும். அதாவது ஜியோ ஃபைனான்ஸ் மூலிமா நீங்கள் ஜியோ ஸ்டோர்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஸ்டோர்லேயோ நீங்கள் வாங்கும்பொழுது 2% 2% வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிகிட்டே இருக்கும். 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா 2 ரூபாய் வந்து ஆட் பண்ணிகிட்டே இருக்கும். மொத்தமாக நீங்கள் சேர்ந்ததுக்கப்புறமா வந்து இந்த கொடுத்துருக்கிற நம்பர் 8010000524 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றது தெரியும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் கிளைம் பண்ணிக்கவும் முடியும். அது போக ஜியோ ஓம் வந்து 2 மாதத்துக்கு நம்மளுக்கு ஃப்ரீயாக ட்ரையலும் கொடுக்குறாங்க புது கனெக்ஷனுக்கு. இந்த ஆஃபர் வந்து புது கனெக்ஷனுக்கு மட்டும்தான். ஏற்கனவே உங்களுக்கு கனெக்ஷன் இருந்தால் இந்த ஆஃபர் கிடையாது. புதுசாக நீங்கள் கனெக்ஷன் வாங்குறீங்கன்னா 2 மாதத்துக்கு ட்ரையல் கொடுக்குறாங்க. அது போக வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் மொபைல்லையும் டிவி சப்ஸ்கிரிப்ஷன் பிளான்லேயும் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலில் 399 ரூபாய்க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. செலக்டட் ஐட்டம் வரைக்கும் தான். குறிப்பிட்ட எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ ரிலையன்ஸ் டிஜிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா 399 ரூபாய்க்கு நம்மளுக்கு ஆஃபரும் கிடைக்கும். அது போக வந்து ஏஜியோ ஃபேஷனில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாய் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. மினிமம் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வாங்கணும். 1000 ரூபாய்க்கு நம்ம வாங்கும்பொழுது 200 ரூபாய் நம்மளுக்கு ஆஃபர் கிடைக்கும். அது போக வந்து ஜொமேட்டோவில் 3 மாதத்துக்கு வந்து கோல்டு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. 3 months Zomato gold subscription ஆப்ஷனும் நம்மளுக்கு கிடைக்கும் 3 மாதத்துக்கு. இதில் அன்லிமிட்டட் ஃப்ரீ டெலிவரி வந்துடும். அது போக வந்து ஜியோ சவான் மியூசிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ஜியோ சவான் ப்ரோ ஒரு மாதம் வரைக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் நம்மளுக்கு இலவசமாக கிடைக்கும்.
அது போக வந்து நெட்மெட்ஸில் வந்து 6 மாதத்துக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நீங்கள் நெட்மெட்ஸில் வந்து மெம்பர்ஷிப்பாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு செல்லுபடி ஆகாது. நீங்கள் புதுசாக நெட்மெட்ஸில் வந்து மெம்பராக ஆகிறீங்கன்னா அவங்களுக்கு 6 மாதத்துக்கு வந்து நெட்ஸ்மெட் மெம்பர்ஷிப் நம்மளுக்கு கிடைக்கும். அது போக ஈஸ் my ட்ரிப்பில் வந்து 2220 ரூபாய்க்கு வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2220 ரூபாய்க்கு ஆஃபரும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 15% வரைக்கும் வந்து ஹோட்டல் புக்கிங்கில் ஆஃபரும் கொடுக்குறாங்க. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து ஜியோ க்ளவுட். ஜியோ க்ளவுடில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக 50 GB வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க. இது மாதிரி பல்வேறு சலுகைகளை வந்து கொடுத்துட்டு வராங்க. இந்த சலுகை வந்து பார்த்திங்கன்னா
349 ரூபாய் திட்டம்னு இல்லை, எந்தெந்த திட்டத்தில் நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அந்த திட்டத்துலேயுமே வந்து நீங்கள் ரீசார்ஜ் செஞ்சு இந்த மாதிரி ஆஃபர் எல்லாத்தையுமே வந்து பெற்று பயன்பெறலாம்.
இது மாதிரி வந்து பல்வேறு சலுகைகளை வழங்கிட்டு வராங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ரீசார்ஜ் திட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஆஃபரையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த சலுகைன்றது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து திட்டத்துலேயுமே வந்து இருக்குது. பேசிக்கான பிளான் 349 ரூபாயிலேருந்து 3599 ரூபாய் வரைக்குமே இருக்கும். 899 ரூபாய், 999 ரூபாய். இந்த ரீசார்ஜ் ஆஃபர்லேயே நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், இதிலே வந்து ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆஃபர் எல்லாமே வந்து நீங்களே வந்து இதில் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கனாலே எந்தெந்த திட்டத்தில் ரீசார்ஜ் திட்டத்தில் எந்தெந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்ற இவங்களே வந்து வழங்குவாங்க. இதுலேயே வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. செலிப்ரேஷன் பேக்குனே வந்து இவங்களே வந்து கொடுத்துருப்பாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேஷன் ஆட் ஆன் பேக்குன்னு இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜியோவோட 9வது பிறந்த நாளை முன்னிட்டு இவங்க கொடுக்குற ஆஃபர். நம்ம சொன்ன முந்தைய சொன்ன ஆஃபர் எல்லாமே வந்து இதுலேயுமே வந்து இவங்க கொடுக்குறாங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு RN media Tamil YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.